பின்வருவனவற்றின் காலம் மற்றும் வீச்சு காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து 3 கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி காலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு முழு சுற்றினை பூர்த்தி செய்ய சார்புக்கு தேவைப்படும் தூரம் தான் வந்து காலம். ஓகே, வீச்சுனா என்ன அப்படின்னா வந்து எக்ஸ் அச்சிலிருந்து ஒரு சார்பின் வரைபடத்திற்கு உள்ள மீப்பெரு தூரம், அதுதான் வந்து வீச்சு. ஓகே, ஸோ நமக்கு நல்லாவே தெரியும் சைனுடைய ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே வந்து என்னது வீச்சு வந்து 1. ஸோ அதனால வந்து முதல் கணக்குக்கும் இரண்டாவது கணக்குக்கும் வந்து என்னது வீச்சு வந்து 1. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 4ஆல பெருக்கி இருக்கிறதுனால வீச்சு வந்து என்னது 1 பெருக்கல் 4 4. ஸோ இப்போ இங்கே ஆன்சர் எடுத்து எழுதலாம். இங்கே சைன் எக்ஸ் என்ற சார்பின் வீச்சு வந்து என்னது 1 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா ஸோ இதுதான் காரணம். அதாவது என்னன்னா இந்த எக்ஸ் அச்சிலிருந்து இந்த உச்சிக்குள்ள தூரம் இது வந்து 1. அதே போல் இங்கேயும் இது வந்து என்னது 1, இங்கேயும் வந்து என்னது இது வந்து 1. ஓகே, ஸோ அதனால என்ன தெரியும் நமக்கு சைன் எக்ஸ் சார்பின் வீச்சு வந்து 1. அது போல சைன் 7x சார்பின் வீச்சு அதுவும் நமக்கு என்னது 1. அது போல மைனஸ் சைன் 1/3 x சார்பின் வீச்சு அதுவும் நமக்கு என்னது 1. இங்க வந்து என்னது 4 சைன் ஆஃப் மைனஸ் 2x சார்பின் வீச்சு. ஸோ சைனுக்கு வந்து என்னது உள்ளுக்கு என்ன இருந்தாலும் என்னது அது வந்து என்னது சைனுடைய வேல்யூ -1க்கும் +1க்கும் நடுவில் தான் இருக்கும். ஸோ அதை போல் என்னது இங்கே -2 இருக்குது. ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே என்னது வெளியில வந்து என்னது 4ஆல பெருக்கி இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து என்னது இந்த கர்வ் அப்படியே 4 மடங்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ அப்போ வந்து என்னது 4 பெருக்கல் 1 is equal to 4. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம இப்போ வீச்சு கண்டுபிடிச்சாச்சு இந்த 3 ப்ராப்ளத்துக்கும். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னா காலம் கண்டுபிடிக்கணும். காலம் அப்படிங்கிறது என்னது ஒரு முழு சுற்றினை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு சைன் எக்ஸின் காலம் வந்து 2 பைன்னு தெரியும். ஸோ அதனால அதை அப்படி எழுதிக்கலாம். சைன் எக்ஸின் காலம் வந்து என்னது 2 பை. ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு சைன் 7x என்ற சார்பின் காலம். ஓகே, ஸோ சைன் 7xின் காலம் is equal to இங்கே வந்து என்னது எக்ஸ் இருந்தது அப்படின்னா வந்து என்னது 2 பை இருக்குது. இதை நம்ம சிம்ப்ளை பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஸோ 7x is equal to 2 pi which implies x is equal to 2 pi by 7. So அப்போ வந்து என்னது 2 பை பை 7 தான் வந்து என்னது இங்கே சைன் 7xின் காலம். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு அடுத்த ரெண்டாவது பார்க்கலாம். ரெண்டாவது என்னது மைனஸ் சைன் 1/3 எக்ஸின் காலம்.
ஸோ இங்கே வந்து என்னது 1/3 x is equal to 2 pi, which implies x is equal to 6 pi. Okay, so இதுதான் வந்து என்னது இதுக்குரிய காலம். அப்புறம் நமக்கு என்னது மூணாவது கணக்கு. இங்க மூணாவது கணக்கு இங்க என்ன இருக்குது? 4 sin minus 2x இதனுடைய காலம். ஓகே, ஸோ நமக்கு இங்க என்ன தேவை வந்து என்னது இங்க minus 2x is equal to 2 pi, which implies x is equal to minus pi. Okay, so நமக்கு வந்து என்னது மைனஸ் தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து சுற்று அப்படிங்கிறது என்னது தூரம் தான். அது மைனஸாக இருந்தாலும் அது என்னது நமக்கு ப்ளஸ்ஸாக நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஓகே, ஸோ எப்பயுமே வந்து கணக்கு செஞ்சு முடிச்சோடனே நம்ம வந்து விடை எடுத்து எழுதுறதா நம்மளுடைய வழக்கம். இப்போ எடுத்து எழுதலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது காலம் எழுத போகிறோம். ஓகே, சைன் 7x காலம் வந்து என்னது 2 பை பை 7. ஓகே, இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டாவது என்னது y is equal to minus sin 1/3 xக்கு என்னது 6 பை. ஓகே, அதை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் y is equal to 4 sin minus 2x அதுக்கு வந்து என்னது பை அப்படின்னு நாம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, அதுக்கப்புறம் என்னது வீச்சு அப்படிங்கிறது என்னது இந்த கணக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டுக்குமே என்னது 1 தான். ஓகே, இதுக்கு வந்து என்னது 4. ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.